போடா. ஏய் ஏய் ஏய், கன்றாவி என்னடா கருமம் அது? இது ஏதோ துரத்துது என்னைய. நான் ஓடுனா அதுவும் ஓடி வருது. ஹலோ இட்ரா, முடிஞ்சாண்டா, ஓடு ஓடு ஓடு. ஹேய். ஸோ ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ வெரி லாங் டேஸ்க்கு அப்புறம் நம்ம ஒரு வீடியோ வந்திருக்கோம். ஸோ நம்ம இப்போ இந்த இடத்த எப்படி சொல்கிறது, இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு மெயின் காரணம் பார்த்திங்கன்னா, சுற்றி பார்த்தீங்கன்னா பிச் பிளாக்கில் தான் இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி ஒரு விசித்திரமான ஒரு ஃபாரஸ்ட்டை தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம். ஸோ சோலோவாக தான் வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைமில் வந்தால் கண்டிப்பாக எதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் ஸோ நான் வந்திருக்கேன். ஸோ தனியாக தான் வந்திருக்கேன். ஸோ இதை பற்றி நிறைய பேர்த்திட்ட கேட்டிருந்தேன் நான் வெளியே. இது தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல நிறைய பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரேஞ்சான விஷயம், அதே மாதிரி இல்லீகல் ஒர்க்ஸ் வந்து இங்கே நிறைய நடக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த எப்படி சொல்கிறது, ரேப்பு, ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது நடக்கிறதாகவும், ஸோ அந்த மாதிரி நிறையா கொலை செய்யப்பட்டு, ஸோ அந்த மாதிரி நிறைய dead பாடிஸ் கிடச்சதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்த தான் நான் வந்து இப்போது எடுக்க வந்திருக்கோம். என்னென்னா, நார்மலாக நம்ம பில்டிங் எடுக்கிறப்போ ஒரு பயம் இருக்காது. ஸோ ஒரு இடத்துல இருக்கும் அப்படிங்கிற, சுற்றி காடுனால ஒரு சின்ன பயம் இருக்கும். ஸோ என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் வந்து எடுக்கிறோம். ஸோ அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வரப்பே சின்ன சின்ன சவுண்டு வேறு, முன்னாடி ஒரு பெரிய கேட்டு, அதெல்லாம் தாண்டி வர முடியாது, அதை எட்டி குச்சி தான் வரணும். ஆனால் அப்பயும் எப்படி உள்ளே வந்தாங்கன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து போடுறேன், ஸோ உங்களுக்காக தான். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ கைஸ் தெரியுதா? ஸோ பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ரெயிட் ரோடு. கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உள்ளே வந்துட்டேன் பாதி தூரம். நான் வேணால் கொஞ்சம் தூரம் போகிறேன். ஸோ பேக்லேயே நான் போய் காட்டுறேன். ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குவாலிட்டி.
கைஸ் உங்களுக்கு கேட்டுச்சா? இது ஆந்த கத்துச்சா இல்லை என்ன கத்துச்சுன்னு தெரியல. சரி ஓகே. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த சைடு ஃபுல்லாமே ஃபாரஸ்ட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இன்னுமே இப்போ பிளாக் போகும். ஏன்னா அது எண்டே இல்லாத மாதிரி. ஏய் கைஸ் இல்லை ஏதோ கேட்டுச்சு எனக்கு. யாரே? அதுக்குள்ளே எங்கெங்கே இருந்தோ சவுண்டு. ஸோ கைஸ் இந்த இடத்த பற்றி நான் தெரிஞ்ச வரைக்கும் இல்லீகல் ஒர்க்ஸ் நிறைய நடக்குது. ஸோ தோட்டமாக இருக்குது, இதுக்குள்ளே எப்போ இத்தனை மரம் மறைச்சி. எனக்கு எங்கேருந்து சவுண்டு கேட்குன்னே தெரில. கேட்குதானா உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரில. ஸோ அதே மாதிரி வீடியோ வந்து குவாலிட்டி பத்தாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏய் யாரே? ஹலோ, எங்கேருந்து சவுண்டு வந்துச்சு? டீ என்னடா அது? கைஸ் இது வேற ஏதோ மாதிரி சவுண்டு கேட்குது. ஏய் ஏய் என்னடா ஏதோ ஐட்டத்தை இது கூப்பிட்டு வந்துட்டாங்களா? கைஸ் வாய்ப்பே இல்லை, இந்த டைமுக்கு ஆளுங்க இருக்க வாய்ப்பே இல்லை. ஏய் யாரே? டீ என்னடா பொம்பளை சவுண்டு. கைஸ் எனக்கு பின்னாடி சத்தம் கேட்டே இருக்கு. உங்களுக்கு பின்னாடி ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள். நான் பின்னாடி வந்து காட்டுறேன். நான் ஃப்ரண்ட்லேயும் பார்த்துட்ருக்கேன். ஹலோ, ஹேய் யாரே? ஹேய் கைஸ் வேற ஏதோ இருக்குங்க. இல்லை சம்திங் ஏதோ இருக்கு. ஹேய் கைஸ் இன்னொன்று என்னன்னா மேலே மாற. ஹேய் ஹேய் யாரே?
கைஸ், நீங்கள் பார்த்தீங்களா? யாரு? ஹலோ, ஏய், யாருங்க அங்க? என்னடா இது, ஆளா இல்லை என்னது இது? ஹலோ, யாருங்க நீங்க? கைஸ், என்ன இது, எனக்கு புரியல. ஏய், என்னடா அது மரம் விட்டு மரம் கேட்குது. கைஸ், இப்போ அந்த இடத்துல இருந்து ஒரு உருவம் இப்படி கிராஸ் ஆகி அந்த சைடில் அங்கே லாஸ்ட்டு போச்சு. ஸோ நான் அதை பார்த்தேன். ஏய் ஏய், இது சவுண்டே வித்தியாசமா இருக்கு. டேய், யாரா அது? ஏதோ ஐ தள்ளிட்டு வந்துட்டாங்களாட்டிருக்கு. ஹலோ, நவரக்கே பயமா. கைஸ் கைஸ் கைஸ், தெரியுதா? அங்கே ஏதோ உள்ளே போன மாதிரி இருந்துச்சு. யாரு? ஏய் கைஸ், கேக்குதா? இருங்க, இன்னும் கொஞ்சம் க்ளோஸில் போகிறேன். யாரு? ஏய் ஏய், இல்லை எனக்கு புரியல. யாருங்க நீங்க? ஏதாச்சும் ஆள் கீது இருக்கீங்களா? ஆள் இருக்கிற மாதிரி தான் தோணுது எனக்கு. இங்கே வீடியோ எடுக்க தானே வந்திருக்கேன். ஏய் ஏய், என் முன்னாடி வர முடியுமா நீங்க? ஓ, கையில் கேமரா எல்லாமே இருக்குது. யாராக இருந்தாலும் மாட்டிப்பீங்க. நீங்களே முன்னாடி வந்துருங்க.
ஏய் டேய் செய், என்னடா குரல் இது? ஏய் ஏய், ஐயோ, எதுலேயே வந்து மாட்டிக்கிட்டேன். ஏய், சரி, சுற்றியும் காடு. இதுக்கு மேலே என்ட்ரு ஆகிட்டுனா தெரியுதா உங்களுக்கு? அந்த லாஸ்ட் ஃபுல்லாமே காடு. ஸோ அதனால் கைஸ் சுற்றி முற்றி சவுண்ட் கேட்குது. எவனா ஆள் தான் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இங்கே யாராச்சும் ஆள் ஏது இருக்கீங்களா? ஆள் இருந்தீங்கன்னா நான் அப்படியே போயிடுறேண்ணா. ஏய், யாரு? ஹலோ. ஏய் கைஸ் கைஸ் கைஸ், உங்களுக்கு தெரியுதா? யாருங்க நீங்கள்? கைஸ் க்ளோஸ் அப்பில் போய் பார்க்கலாம். Close up. ஏய் ஹலோ. ஏய் கைஸ், இங்கே தான் பார்த்தேன் இப்போ. ஏய் யாரா நீங்கள்? கைஸ் இப்போ ஃப்ரண்டில் பார்த்தனா, இப்போ பேக்கில் கேட்குது. ஏய் கைஸ், மரத்து மேலே கேட்குது. ஏய் கைஸ், ரெண்டு குரல் கேட்குது. வாய்ப்பே இல்லை, வேற ஏதோ இருக்கு. இல்லை ஆள் இல்லை, ஆள் இல்லை, சத்தியமாக ஆள் இல்லை. ஹலோ, ஏன் அழுகுறீங்க? ஏய் கைஸ், எனக்கு புரியல, இது என்ன என்ன எனக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியல. இது என்ன பேயா இல்லை ஆளா, எனக்கு என்னன்னே தெரில. ஏன்னா ஒரு விசித்திரமான ஒரு சவுண்டு வருது. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு? ஆ ஏய் சரி ரைட்டு. ஏதோ பேசுது. என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல.
கைஸ், அல்லாங்கிற மாதிரி கேட்குது. கைஸ், இது ஆகாது. நான் ஃபுல்லாக நைட் விஷனுக்கு மாறுறேன். நைட் விஷனில் எடுத்தால் தான் எனக்கு என்னன்னு தெரியும். ஸோ ஏய், நீங்கள் யார்? இங்கே என்ன பண்ணுறீங்க? நீங்கள் ஆத்மாவா இல்லை என்ன ஆளா? ஹலோ, ஏய் கைஸ், மரத்து மேலே கேட்குது. ஏய் ஏய், இரு வரேன். ஏய் கைஸ், இப்போ குரலே வித்தியாசமாக கேட்குது. ஏய் யாரு? ஏய் நீ யாரா பூசா? எங்கடா இருந்து கேட்குது? கைஸ் இங்கே பாருங்க, இங்கேயும் போதரா, இந்த சைடு காடு. எனக்கு எந்த சைட்லேருந்து கேட்குதுன்னே தெரில. பேக். ஏய் சரி ரைட்டு, மாட்டிக்கிட்டேன். இதுக்கு மேலே போனால் டீப்பாக தான் கைஸ் போகும் உள்ள. ஏய் ஏய் கைஸ், நான் ஏதோ பறவைன்னு நினச்சேன். ஏய் யாரா நீ? என்னடா வாய்ஸ் இது? சி, நீ என்ன ஆம்பளையா பொம்பளையா? ஹலோ, இங்கே ஒரு பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டதா சொன்னாங்களே, அது நீங்களா? ஆமாண்ணா ஏதான்னு சொல்ல முடியுமா? ஏய் ஏய், எங்கடா இருந்து கேட்குது? ஆகாது கைஸ், நான் போயிட்டு ஃப்ரெண்டுக்கு போயிடலாம். முதல்ல நம்ம ஃப்ரெண்டுக்கு போயிட்டு கேமரா எடுத்துட்டு வந்துடலாம். வரண்டா வரண்டா, ஓட ஆரம்பி. ஏய் ஏய், ஹேய் ஹேய், அட கன்றாவி கண், என்னடா கருமம் அது? ஏதோ துரத்துது என்னைய. நான் ஓடுனா அதுவும் ஓடி வருது. ஹலோ இட்ரா, முடிஞ்சோண்டா, ஓடு ஓடு ஓடு. ஹேய், பார்த்தீங்கன்னா நான் நைட் விஷனில் வந்து நைட் விஷன் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நான் நைட் விஷனில் தான் எடுக்க போகிறேன். ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம நைட் விஷனில் பார்க்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம லைட் அடிச்சு ஏதோ ஒன்று காட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்ம நைட் விஷனில் மூவ் பண்ணால் சம்திங் ஏதோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நைட் விஷனில் தான் போக போகிறேன். ஸோ ஃபுல் டார்க்கு, அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாது. எப்படி சொல்கிறது, நான் முன்னாடி அதாவது நீங்கள் மட்டும்தான் பார்ப்பீங்க. நான் எல்லா நைட் விஷன் எடுக்கும்போது நான் எதை சொல்கிறேன், ஃப்ரண்ட்டில் எனக்கு சத்தியமாக ஒன்றும் தெரியாது. சம்டைம்ஸ் நான் லைட் யூஸ் பண்ணுவேன். ஸோ அது பயத்தில் தான் நான் யூஸ் பண்ணுவேன், அது பார்த்துக்கோங்க. ஸோ ஓகே, ரெடியா? நான் நைட் விஷன் எடுக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் ஓடி வந்துட்டேன், மறுபடியும் உள்ளே போனோம். அது இல்லாமல் நைட் விஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேக் ப்ராப்ளம் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இங்கே அதாவது காட்டுக்குள்ளே டவர் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ டவர் கிடைக்காதனால தான் ஸோ நைட் விஷன் கொஞ்சம் லேக் ஆகும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்டுக்கு போயிடலாம். லைட்டாக நான் லைட் ஆஃப் பண்ணிட்டேன் கைஸ். பார்த்தீங்கன்னா பியூர் பிச்சு பிளாக்ல போயிட்டுருக்கேன். என்னடா இது சவுண்ட்லாம் கேட்குது. ஹலோ, ஹலோ, இப்போ என் முன்னாடி வர முடியுமா? ஏய், யாரு? ஏய், நைட். ஏய், இது நான் ரொம்ப வேகமாகவும் மூவ் பண்ண முடியாது, ஏன்னா இதில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, டக்குன்னு கட்டாயிரும், அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஏய், யாரு? இது நைட் ஏதோ தெரியுற மாதிரி இருக்கு, இந்த இடத்துல ஏதோ தெரியுற மாதிரி இருக்கு. ஏய், உனக்கு பிடிச்சா பக்கத்துலேயே பக்கத்துலேயே கேட்டுருக்கு. ஹலோ, என் முன்னாடி வர முடியுமா? ஏய், இல்லை நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா சொல்ல முடியுமா? ஹலோ, ஏய், ரைட்டு, ஏதோ இருக்கு. ஏய், யாரு? ஏய், காது கிட்ட கேக்குது, காது கிட்டே கேக்குது. ஹலோ, யாருங்க? என் முன்னாடி வந்து நில்லுங்க, நான் உங்களுக்காக தான் இருட்டில் வந்துட்டு இருக்கேன். ஏய், எங்க இருந்து கல்ல ஏதோ ஒன்று வந்து விழுகுது காலில். ஏய், நான் உங்களுக்காக தான் ஃபுல் பிளாக்ல வந்துட்டு இருக்கேன். நீங்கள் ஆன்மாவாக இருந்தால் என் பக்கத்தில் வரலாம். உங்களுக்கு ஏதாவது சக்தி இருந்துச்சுன்னா. ஏய் என்னடா அது? ஏய் எனக்கு ரெண்டு கேட்குது. இங்கே இந்த சைடில் ஒரு குரல் கேட்குது, இங்கிட்ட ஒரு குரல் கேட்குது. ஏய் சிரிக்குதா அழுகுதுன்னு தெரியல. யாரு? சரி செவுராது. ஏய் யாரு? ஏய் சரி ரைட்டு. சரி சத்தியமாக சொல்கிறேன், நான் நடுவில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன் இப்போ. சரி உங்களுக்கு தெரியுதா? இப்போ அந்த லாஸ்ட்ல பாருங்க. யாரு? ஹலோ, மாட்டிக்கிட்டேன், நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கேன் இப்போ. என் பின்னாடி வர முடியுமா உங்களால? Hello hello, centre of the பொசிஷனில் இருக்கேன். எனக்கு சுற்றி முற்றி கேட்குது. ஏன்னா இங்கே பாருங்க, இந்த சைடில் அங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அங்கே ஒரு உருவம் மட்டும் தெரியுதா? ஏய் பரவாயில்ல கத்துறது பாருங்க. எனக்கு இந்த சைடில் சவுண்டு கேட்குதா? என் பேக் சைடில் நான் வந்த பாவையிலையும் சவுண்டு கேட்குது. அப்புறம் இந்த சைடு திரும்பினோன்னா இந்த சைட்லேயும் சவுண்டு கேட்குது. ஏய் ஒரு நிமிஷம், இது உங்களுக்கு தெரியுதா? சென்டரில் பாருங்களேன், ஒரே இடத்துல நிற்கிறேன். பேசி ஏதோ இருக்குது. யாரு என் முன்னாடி யாருங்க இருக்கிறது? ஹலோ, ப்ளீஸ் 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 கேட்குது. நான் அது பக்கத்தில் போகிறேன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சென்டரில் இருக்குது. ஹலோ, முன்னாடி யாராச்சும் இருக்கீங்களா? ஏதோ சத்தியமா துரத்துது. என்ன கருமானே தெரியல. நான் முதல்ல இந்த இடத்த விட்டு வெளியே போறேன். இதுக்கு மேல ஒரு செகண்ட் இருந்தாலும் நான் செத்துட்டேன்.